சுதந்திர தினம் முன்னுரை. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா சுதந்திரம் அடைந்தது. சுதந்திர போராட்டம். பால கங்காதர திலகர், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், ராணி லட்சுமிபாய் போன்ற பல தலைவர்களும், தென்னகத்தில் ராணி வேலு நாச்சியார், பாரதியார், வஉசி, கட்டபொம்மன் போன்ற பல தலைவர்களும் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். முடிவுரை. செப்புமொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் எனும்படி அண்ணல் அம்பேத்கரின் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற ஜனநாயக கோட்பாடுகளின்படி சாதி, மத, மொழி வேற்றுமைகள் இன்றி பெற்ற சுதந்திரத்தை பேணிக் காப்போம். வாழ்க இந்தியா!